நடைப்பழகும் முன்பிலிருந்தே எங்களை நற்பயணம் செய்ய கருவிலே எங்களுக்கு நற்பண்பையும் நல்லெண்ணத்தையும் ஊட்டி நற்செயல் புரிய விதை விதைத்தவள். குழந்தை பருவத்தில் எங்கள் குறும்புகளை ரசித்து கீழே விழும்போதெல்லாம் எங்களின் கீதையாக வழிகாட்டியவள். குமரிகளாய் வளர்கையில் குறை கூறாத வாய்கள் இல்லை. பலரின் சித்தரித்த செய்திகளை செல்லா காசுகளாய் சிதறவிட்டவள். அறியாத வயதில் அவளது அதட்டல்கள், அறிவுரைகள், அக்கறைகள் எல்லாம் ஆத்திரமூட்டின, அலட்சியமாயின, அர்த்தமற்றவையாய் தோன்றின. அறிந்த பின் அதுவே எங்கள் அறநூல்களாயின. தயவுகள் தேடி அலையாது தன்னிலை சிறப்பை அறிந்து நன்னெறியுடனும் நல்லொழுக்கத்துடனும் நல்லறம் புரிய நடுநிலையாய் வாழ கற்பித்தவள். அவள் கவலைப்படாத நாட்களே இல்லை. ஆனால் அக்கவலை அவளை பற்றியே இல்லை. அவள் யோசனை கூட அவளுக்கானது இல்லை. அவள் அகராதியில் அவள் மட்டும் இருந்ததே இல்லை. முழு நேரமும் அவளது வாழ்க்கையொரு தொடர் பயணம்தான். முத்துவை திருமணம் செய்து மூன்று முத்துக்களை பெற்றதாக கர்வம். ஆம், முத்துக்களாக நாங்கள் இன்று திகழ எங்கள் சிப்பியாய் எங்களை இவ்வளவு காலம் இன்னல்கள் அண்டாது காத்த இறையன்பே எங்கள் அம்மா. லவ் யூமா, ஹாப்பி ரிட்டையர்மெண்ட். ஜாலியாக இருங்க, எல்லா கடமையும் முடிஞ்சிருச்சு, ஹாப்பியாக இருங்க.